Praise the Lord. இந்த செப்டம்பர் மாதத்துல ஏழாம் தேதி ஆகிய இந்த சனிக்கிழமையின் காலை வேளையில தேவ சமூகத்துல வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்துல மார்க்கு எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். The Gospel of Mark chapter ten verse twenty-seven. இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாததுதான், தேவனால் இது கூடாதது அல்ல, தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். ஹல்லேலூயா. Praise the Lord. இந்த காலை வேளையில கர்த்தருடைய வசனத்துக்காக நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? மனுஷரால் இது கூடாததுதான், தேவனால் இது கூடாதது அல்ல, தேவனாலே எல்லாம் கூடும். பிரியமானவர்களே, எந்தெந்த காரியங்கள்லாம் நம்மளால முடியாது, இதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க. மனுஷர்களுக்காகிய நமக்கு வந்து எவ்வளோ காரியங்கள் நம்மளுடைய திராணிக்கு மேல இருக்கிறது. நம்ம எவ்வளோ ட்ரை பண்ணி பார்க்குறோம். நம்மளுடைய ட்ரை பண்றதுக்கெல்லாம் ஒரு லிமிட்ஸ் இருக்குது இல்லை? ஏன்னா நம்ம மனிதர்கள். ஆனால் தேவனால் அது கூடாதது அப்படின்னு நம்ம ஒரு நாள் என்ன செய்திடக்கூடாது, நம்ம யோசிக்கவே கூடாது. ஏன்னா தேவனால எல்லாம் கூடும். ஆமென். தேவனால எல்லாம் கூடும், ஆண்டவரால எல்லாம் முடியும். நம்மளால முடியாத காரியம் நிறைய இருக்குது. இது என்னால முடியாது, அது என்னால முடியாது அப்படின்னு சொல்லி எவ்வளோ லிஸ்ட் நம்ம வச்சிருக்கலாம். ஆனா தேவனால எல்லாமே முடியும் பிரியமானவர்களே. அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இந்த வார்த்தைகளை நமக்கு தெரிந்திருந்தாலும், இந்த ஆழமான சத்தியங்கள் நமக்கு தெரிந்திருந்தாலும், ஆண்டவர் அடிக்கடி இதை நினைப்பூட்ட வேண்டியதாக இருக்கிறது. இந்த காலை வேளையில கூட ஆண்டவர் மறுபடியும் மறுபடியும் நம்மளிடத்துல அவர் நினைப்பூட்டுகிறார். மகளே, மகனே, உன்னால இது கூடாததுதான், ஆனா என்னால இது கூடும், நீ என்னிடத்துல ஒப்பு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பேசுறாங்க. ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்துடலாமா? எந்தெந்த காரியம்லாம் நம்மளால முடியல, நான் எவ்வளோ ட்ரை பண்ணிட்டேன், என்னால முடியவே இல்லை, இனிமே அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நம்ம சில நேரங்களில அப்படியே சோர்ந்து போய் விடுகிறோம். அந்த என்னென்ன சுச்சுவேஷன்ஸ் உங்களால முடியலன்னு சோர்ந்து போறீங்களோ அதை அப்படியே ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. ஆண்டவரே, நான் எவ்வளோ காரியத்தை நான் யோசித்துட்டேன், என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன்ப்பா, என்னால் ஒன்றுமே பண்ண முடியல ஆண்டவரே, ஆனால் உங்களால் முடியும்னு நான் விசுவாசிக்கிறேன். இந்த சூழ்நிலையை, இந்த காரியத்தை உங்களோட கரத்துல நான் ஒப்பு கொடுக்குறேன்ப்பா, நீங்க இதை நன்மையா முடித்து கொடுங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவரால எவ்வளோ அற்புதங்கள் இல்லையா? ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் தேவன் செய்த அதிசயங்களையும் அற்புதங்களையும் விவரிக்க முடியாத காரியங்கள் நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் செய்திருக்கிறார். நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் எவ்வளவோ அற்புதங்களை செய்திருக்கிறார். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? அந்த அற்புதங்களை பெற்றுக்கொண்ட நம்ம இன்னைக்கும் ஆண்டவர் அற்புதம் செய்வார்னு ஏன் விசுவாசிக்காம இருக்கிறோம்? இன்னைக்கும் தேவனால அற்புதத்தை செய்ய முடியும். ஆண்டவருடைய வல்லமை குறைந்து போகவே இல்லை. அவர் எப்பொழுதும் இருக்கிற வண்ணமாகவே அவர் இருக்கிறார். ஹல்லேலூயா. மோசே காலத்துல செய்த அற்புதத்தை ஆண்டவர் ஏன் இன்னைக்கு செய்ய முடியாது? எலியா நாட்களிலே செய்த அற்புதத்தை தேவன் ஏன் இன்றைக்கு செய்ய முடியாது? நிச்சயமாய் தேவனால் செய்ய முடியும். வானத்திலிருந்து ஆண்டவர் அக்கினிய இறக்குனாங்கன்னு பார்க்கிறோம். மோசே நாட்களை எகிப்தின் தேசத்துல ஜனங்களை வாதையினால ஆண்டவர் இவ்வளோ வாதைகள், ஆனா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவ்வளோ பாதுகாப்பை கர்த்தர் கொடுத்தார். ஹல்லேலூயா. செங்கடலை கர்த்தர் இரண்டாக பிளந்து தேவ பிள்ளைகளை நடத்தினார். வானத்திலிருந்து மன்னாவை கொடுத்தார், காடியை கொடுத்தார், கண்மலையிலிருந்து ஆண்டவர் தண்ணீரை வர வைத்தாரே. வனாந்திரத்துல வழியை உண்டு பண்ணின தேவன் அல்லவா? நம்முடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் செய்வார். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்வாரு. நீங்க தேவனை விசுவாசிங்க, ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துருங்க. ஆண்டவரே, என் பிள்ளைய குறித்த காரியம் எனக்கு ரொம்ப பாரமா இருக்கு, நான் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன், எவ்வளவோ காரியத்தை நான் செய்துட்டேன்ப்பா, அங்க கூட்டிட்டு போயிட்டேன், இங்க கூட்டிட்டு போயிட்டேன், இல்லை இந்த ஒரு வியாதியா இருக்கலாம், எவ்வளவோ டாக்டர்ஸ், எவ்வளவோ ட்ரீட்மெண்ட், ஆண்டவரே இப்போ என்னால் முடியல, நான் ஓய்ந்துட்டேன், இனிமே என்னால் செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்திருக்கிறீங்களா? அந்த சூழ்நிலையை அப்படியே கர்த்தரிடத்துல நம்ம என்ன செய்ய போறோம்? டிரான்ஸ்ஃபர் பண்ண போறோம். வேற ஒன்றும் இல்லை. ஆண்டவரே, நான் எல்லாத்தையும் செய்து முடிச்சிட்டேன், ஆனால் எனக்கு எதுவுமே நடக்கலப்பா, நான் என்னெல்லாமோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், என் பணத்தை யூஸ் பண்ணிட்டேன், என்னுடைய ஆள் பலத்தை நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன், எதுவுமே நடக்கல. ஆண்டவரே நீங்க இதை பொறுப்படுங்கன்னு சொல்லி, இது என்னால கூடாததுன்னு நான் ஒத்துக்கொள்ளுகிறேன், ஆனா உங்களால கூடாதது ஒண்ணுமே இல்லைன்றதையும் நான் நம்புறேன். ஆண்டவரே, நீங்க எல்லாத்தையும் செய்து முடிக்கிற தேவன் என்பதை நான் விசுவாசிக்கிறேன் அப்பா. இது எனக்கு கடினமான காரியம், ஆனா உமக்கு இது லேசான காரியம்னு நான் விசுவாசிக்கிறேன். இந்த காரியத்தை உங்களோட கரத்துல ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, நீங்க இதை பொறுப்படுங்கன்னு சொல்லி நீங்க ஒப்பு கொடுப்பீங்களா? நீங்க அப்படி ஒப்பு கொடுத்தீங்கன்னா நம்ம அதிசயங்களை காண பண்ணுகிற தேவன் உங்களை அதிசயமாய் கர்த்தர் நடத்துவார். ஹல்லேலூயா. அன்னைக்கு ஆண்டவர் எத்தனை தேவ பிள்ளைகளை நடத்தினாரே, நம்ம ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நடத்துவார். பிரியமானவர்களே, வியாதியின் கொடுமையில கஷ்டப்படுறோமா? இல்ல கடன் பிரச்சனையா இருக்குதா? இல்ல ஏதோ ஒரு காரியம் அவமானமா? எதுவா இருந்தாலும் தேவ சமூகத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் எல்லா தீமையையும் அவர் நன்மையாய் முடிய பண்ணுகிற தேவன், சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றுகிற தேவன், தண்ணீரை திராட்சை ரசமாய், ருசியுள்ள திராட்சை ரசமாய், பிரயோஜனமற்று இருக்கிற நம்முடைய வாழ்க்கையில அநேகருக்கு பிரயோஜனமாய் ஆண்டவரால மாற்ற முடியும். ஒரு நபரை திருத்துவதுன்றது இல்லை, மாற்றுகிறது நம்ம கையில இல்லை. நிறைய மனைவிமார் நினைக்கிறார்கள் கணவனை திருத்திரலாம், கணவனை மாத்திரலாம். இல்லை பிரியமானவர்களே, நம்மளால யாரையும் ஒரு இன்ச்சு கூட மாத்த முடியாது. கர்த்தர் மட்டும்தான் மனுஷங்களை மாத்த முடியும். ஆமென். நம்ம பேசி பார்க்கலாம், நம்ம எவ்வளவோ எஃபர்ட்ஸ் எடுக்கலாம், அதனால ஒருத்தங்க மாறுறாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா இயேசு கிறிஸ்து ஒருத்தருடைய உள்ளத்துல வந்துட்டா அவர்கள் நிச்சயமாய் மாறிவிடுவார்கள். அதனாலதான் நம்ம என்ன செய்யறோம், தேவ சமூகத்துல நம்மளை ஒப்பு கொடுக்கிறோம். கூடாதது இதெல்லாம் முடியலையேன்னு சொல்லி சோர்ந்து போயிருக்கிற இந்த பிரேயர், இந்த வசனத்தை கேட்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரி, தேவனாலே எல்லாம் கூடும் என்று நீங்க விசுவாசித்தீங்கன்னா தேவ சமூகத்துல நீங்க ஒப்பு கொடுங்க. ஒரு சின்ன ஜெபம் ஜெபிங்க. ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க ஒரு சின்ன பிரேயர், ஆண்டவரே இந்த காரியத்தை உங்க கையில ஒப்பு கொடுக்கிறேன், நீ உங்களால கூடும், உங்களால மட்டும்தான் கூடும்னு கூட நான் விசுவாசிக்கிறேன்ப்பா. இந்த உலகத்துல யாராலையும் இது முடியாது, ஆனா நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க நினைச்சீங்கன்னா இந்த காரியத்தை எனக்கு நன்மையா முடிச்சு கொடுக்க முடியும் ஆண்டவரே, இது உங்க கையில நான் ஒப்பு கொடுத்துறேன்ப்பா அப்படின்னு சொல்லி நீங்க ஒப்பு கொடுப்பீங்களா? இயேசுவை நீங்க நம்புவீங்களா? ஆண்டவரை நீங்க ஒப்பு கொடுத்தீங்கன்னா ஆண்டவர் எல்லாவற்றையும் நன்மையாய் முடித்து கொடுப்பார். மார்க்கு பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம், இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாததுதான், தேவனால் இது கூடாதது அல்ல, தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?